என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நேற்று வந்து ஏர் இந்தியா ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது. இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு துயர சம்பவங்கள் நடந்த உடனே நம்ம நம்ம ஒரு தீர்க்கதரிசிகள் இருக்கார்கள் அல்லவா, நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன் பார்த்தீங்களா, அது நடந்து விட்டது நடந்து விட்டதுன்னு நிறைய பேர் எந்திரிப்பார்கள். அப்படி எழும்புகிற ஒரு நபரை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். அந்த வீடியோவை பாருங்க.
Mid-air issue, Indian Airlines. You will hear it.
In one of Prophet Jerome's international visitor programs, he called forth the Indians who were present and gave them a prophetic warning. Listen to what he said.
I pray for India now. We pray for its national carrier, its national airline. For in the realm of the spirit, I began to see something.
நான் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லிட்டேன், அந்த தீர்க்க தரிசனம் நடந்துட்டு நடந்துட்டு நடந்துட்டுன்னு யாராவது ஒருத்தன் வீடியோ போட்டாலே அவன் ஃப்ராடு என்பதை விசுவாசிகள் நீங்கள் திட்டமும் தெளிவுமாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். ம் ஏனென்றால் உண்மையான தீர்க்கதரிசியாக ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசிகள் அவங்கெல்லாம் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லும்போது அது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்ற நிமித்தம் நிறைய பேர் காப்பாற்றப்படுவார்கள். அது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யோசேப்பு தீர்க்க தரிசனம் சொல்லும்போது நிறைய பேர் காப்பாற்றப்பட்டார்கள். யோனாட்ட கடவுள் பேசும்போது யோனா அந்த தீர்க்க தரிசனத்தை கொண்டு அங்கே போய் சொல்லும்போது அது நிமித்தம் ஜன நிறைய ஜனங்கள் மனம் திரும்பி காப்பாற்றப்பட்டார்கள். அப்படி என்றால் ஒருத்தர் தீர்க்க தரிசனம் ஒருத்தன் கூறும்போது அது வந்து விசுவாசிகளுக்கும் மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் இந்த போ இந்த இந்த பொய் தீர்க்கதரிசி
Take off.
A few months after this prophetic warning, exactly forty-nine days prior to the incident, Prophet gave another reminder to his international family about the upcoming disaster.
International visitors, let me save you from trouble.
ජාත්‍යන්තර අමුත්තනේ මම ඔයගොල්ලෝ ප්‍රශ්න වලින් බේර ගන්නවා.
If you're traveling,
ඔබ සංචාරය කරන
இவன் தீர்க்க தரிசனம் கூறினான்னு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமாங்க? இவன் கூறினதே ஒரு ஏதோ ஒரு வீடியோல ஏதோ கூறியிருக்கான், அந்த யாருக்குமே தெரியாது. ஆனால் அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொன்னேன் பார்த்தியா நான் சொன்னேன் பார்த்தியான்னு சொல்றதுனால யாருக்கு என்ன லாபம்? ஒரே ஒருத்தருக்கு மட்டும் லாபம். அந்த தீர்க்கதரிசி பொய் தீர்க்கதரிசிக்கு லாபம். என்ன லாபம்னா உழைக்காம திங்க வேண்டியது. அப்படின்னா உழைக்காம திங்கிறதுக்கு தான் இவனெல்லாம் ஊழியத்துக்குள்ள வர்றது வந்து நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன் ஏமாத்துகிற இந்த கள்ள ஊழியர்கள் வந்து பெருகுகிறார்கள். ஏனென்றால் உழைத்து சாப்பிட வேண்டும் என்றால் வேர்வை சிந்த வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், கஷ்டப்பட்டு கொஞ்சம் வருமானம் தான் வரும். இப்படி ஏமாற்றி பிழைப்பதற்காக இந்த தீர்க்கதரிசிகள் வந்து எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். விசுவாசிகளே, தெளிவா நீங்க வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஆகையால் வேத புத்தகமே ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் தான். ம் அப்படியே உண்மையான ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தால் அவனுக்கு கடவுள் ஒருவேளை வெளிப்பாடுகளை கொடுத்தால் டேரக்டாக அந்த நபர்கிட்ட போய் சொல்லி நீங்கள் வந்து இப்படி நடக்க போகுது, நீங்கள் வந்து மனம் திரும்பி விடுங்க, மோடி அவர்களே இன்னும் எல்லாரும் சரி குஜராத் மக்களை நீங்கள் மனம் திரும்பி விடுங்கன்னு சொல்லணும். இவன் இவன் இந்த தீர்க்கதரிசி போய் அங்கே போய் சொன்னாரா? ஒண்ணுமே சொல்லவே
avoid red fuselage, red body.
Aircraft body.
රතු පාට තියෙන ගුවන් යානා මග හරින්න.
Mm. Because this is issues in the air.
මේ ගුවනේ ඇතිවන ප්‍රශ්න.
This is Mayday in the air. Mayday in the air.
ආ.
Because this is mid-air issue, Indian Airlines.
Prophet.
இவர் சொன்ன தீர்க்க தரிசனம் படி பார்த்தோன்னா இவர் சொன்ன நாள்லேருந்து யாருமே வந்து இந்தியன் ஏர்லைன்ஸில் ஏறி இருக்கவே கூடாது. ஏன்னா இவர் ரெட் ஃபியூசேஜ்னு சொல்கிறாரு. ஒருவேளை இப்போ இந்தியன் ஏர்லைன்ஸ் இந்த நம்பரை சொல்லியிருந்தாங்கன்னா சரிங்களாம். அப்படின்னா இவர் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, யாருமே அப்படின்னா ஃப்ளைட்லேயே இறந்து ஏறி இருக்கக்கூடாது. அப்படின்னா பாருங்கள் எப்படி பொய் தீர்க்க தரிசனம் கொடுக்குறாரு பாருங்கள். இவர் ஒரு உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்திருந்தால் இந்த ஃப்ளைட்டு நம்பர், நேற்று நடந்த அந்த ஃப்ளைட்டு நம்பரில் போய் சொல்லி, நேற்று போய் முந்தின நேற்று போய் ஏர்போர்ட்டுக்கு இவர் போயிருக்கணும். போய் இந்த ஃப்ளைட்டில் ஏற போகிறாங்க, யாரும் இந்த ஃப்ளைட்டில் ஏறாதீங்க ஏறாதீங்க ஏறாதீங்கன்னு கூவி கூப்பிட்டு இயேசு கிறிஸ்து ஏறக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆக போகுது, நீங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நீங்கள் மனம் திரும்புங்க அப்படின்னு ஒரு ஏர்போர்ட்டில் போய் கத்தி கூப்பாடு போட்டு சத்தியத்தை சுவிசேஷத்தை சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தாருன்னா இவர் உண்மையான ஊழிய தீர்க்கதரிசி. இவர் என்ன நாற்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி சொன்னாராம் ரெட் கலரில் வரும்னு சொன்னாராம். அப்படின்னா ரெட் கலரில் எத்தனை ஃப்ளைட் இருக்குது? அப்படின்னா ரெட் கலரில் உள்ள ஃப்ளைட்டுல யாருமே ஏறி இருக்கக்கூடாது. என்ன ஏமாற்றி ஏமாத்துறாங்க பாருங்கள். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் கூட ரெட் கலரில் தான் இருக்குது. அப்படின்னா யாருமே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஏறக்கூடாது. இல்லை, இவர் சொன்னாருங்கிறதே யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போது மட்டும் தெரிகிறது, நாங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டோம் என்று வந்து வந்து இவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பிரதான கேவலம் பாருங்க. ம் இப்படிப்பட்ட கேவலமானவர்களும் அந்த கள்ள ஊழியர்களும் எழும்புவதற்கு கொஞ்சம் மேஜரான காரணம் வந்து என்னவென்று நான் என்னுடைய வீடியோவில் வந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். இதற்கெல்லாம் மேஜரான காரணம் வந்து திருத்துவம் தான், ராங் டாக்டரின், கள்ள போதனை. அத்தனை பேர்களும் பாருங்க, இவங்க எல்லாரும் திருத்துவ கொள்கைக்காரர்களாக இருப்பார்கள். அதாவது ராங் டாக்டரின்ல ஒருத்தன் இருக்கும்போது அவனுக்கு வந்த இயேசு கிறிஸ்துவே யார் என்று தெரியாமல் அவன் ஊழியத்துக்குள் வரும்போது இந்த ராங் டாக்டரின் வந்து அவனை இப்படிப்பட்ட கேவலத்துக்கும் இப்படிப்பட்ட கள்ளத்தனத்துக்கும் நேராகவும் வழி நடத்தும். அப்படின்னா சத்தியத்துக்குள் நாம் இருக்க வேண்டும், கிறிஸ்துவனுடையவனாக நாம் இருக்க வேண்டும், அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும், அவருடைய குமாரனாக நாம் இருக்க வேண்டும். ஒரு குமாரனுக்கு தான், அவருடைய குமாரனுக்கு தான் தீர்க்க தரிசனம் கூறுகின்ற அத்தாரிட்டி, சுகமளிக்கும் அத்தாரிட்டி, எல்லா அத்தாரிட்டியும் கொடுத்திருக்கிறார். குமாரனே ஆகாமல் இயேசு கிறிஸ்து வந்து இப்படி ராங் டாக்டரின்குள் பண்ணினால் இப்படிதான் கேவலத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. இவர் மாத்திரம் கிடையாது, எத்தனையோ பேர், தொண்ணூத்தொன்பது பெர்சன்டேஜ். ஒருத்தன் பார்த்தா அங்கே கூத்தாட்டம் போட்டு கொண்டு இருக்கான், ஒருத்தன் பார்த்தா இப்படி ஏமாத்தி கொண்டு இருக்கிறான். ஆகையால் இதுக்கு எல்லாத்திற்கும் மேஜர் காரணம் வந்து கள்ள போதனைகள் தான். தெளிவாக விசுவாசிகளை புரிஞ்சு கொள்ளணும். இவன் க கள்ளத்தனம் பண்றதுக்கு கள்ள திருத்துவத்துக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்பீர்கள். எங்க தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒரு கள்ள போதனை தான் ஒரு கள்ள போதகனை உருவாக்கும். கள்ள போதனை தான் ஒரு கள்ள போதகர்களை உருவாக்கும். ஆகையால் கள்ள போதகர்களும் கள்ள போதகத்தை உருவாக்குவார்கள். அப்படின்னா இந்த ரெண்டும் ஒன்றில் ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளது.
ஆகையால் இந்த திருத்துவ கொள்கை, இந்த மாதிரியான ராங் டாக்டரின் கள்ள போதனைகள் வந்தவர் யாருன்னு தெரியாம, இயேசு கிறிஸ்துவை யாருன்னு தெரியாம ஊழியத்துக்கு வருவதனால்தான் இப்படி பெரிதான கேவலங்கள் இந்த உலகத்தில் நம்ம நடந்து கொண்டிருப்பதை நம்ம கண்கூடாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மேஜரான காரணம் வந்து திருத்துவம். அதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு கொள்ளுங்கள். ஏனென்றால் அவருடைய குமாரனாக இருக்கிறவர்கள் ஊழியத்துக்குள் வரும்போது இவ்வளவு துணிகரமாக அவர்கள் செல்ல மாட்டார்கள் ஏமாற்றி விட்டு. சத்தியமே தெரியாதவர்களால் தான் இப்படிப்பட்ட கள்ளத்தனங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது திருத்துவம் தவறு என்று நாங்கள் கூறுவது நீங்கள் தான் கள்ள போதகன் என்று ஒருத்தர் என்னுடைய வீடியோவை எடுத்து அவருடைய சேனலில் வந்து பதிவிட்டிருந்தார். எஸ்பிஎஃப்ஏ மினிஸ்ட்ரி என்கின்றவர். அவர்
ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. இந்த வசனத்தில் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அதாவது நமது சாயலாகவும் இங்கே வந்திருக்கு, அதனால கடவுள் வந்து மூவர் தான், கடவுள் வந்து மூவர் தான் வேதத்துக்கு அகைன்ஸ்டாக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்று இருபத்தேழு என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். இங்க தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல வந்து இருக்கு. இப்போ அதே நம்ம இங்கிலீஷ்ல பார்ப்போம். God created man in his own image தான் இருக்கு தவிர இன் their own இமேஜ்னு இல்லை. தெளிவாக பார்க்கணும். இன் his, இன் ஹிஸ்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன் ஹிஸ்னா அது வந்து சிங்குலர். இப்போ ஐயா சொன்ன மாதிரி கடவுள் வந்து மூவர் பன்மையா இருக்கான்னா இந்த இடத்துல இன் their own image தான் வந்திருக்கணும். அப்படின்னா ஏன் இங்க வந்து இன் his own இமேஜ்னு வருது?
பதிவிட்டு கொண்டு அவர் என்ன பதிவிட்டிருந்தார் என்றால், அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு காமன் சென்ஸே இல்லை. என்ன பதிவிட்டிருந்தார் என்றால், நான் போன வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன், ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறில் தான் let us make man in our இமேஜ்ன்னு இருக்கு. ஆனால் ஆதியாகமம் ஒன்று இரு இருபத்தி ஏழில் அவர் சிருஷ்டித்தார் சிங்குலர்ல தான் இருக்கு. இதற்கு ஏன் உங்களால் பதில் கொடுக்க முடியவில்லை என்று நான் கேள்வி கேட்டிருந்தேன். ம் அதற்கு இந்த எஸ்பிஎஃப்ஏ மினிஸ்ட்ரி வந்து ஒரு பதிலை அளித்திருந்தார். அது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. அந்த பதில் என்ன என்பதை நான் கூறுகிறேன். அவர் என்ன பதில் அளித்திருந்தார் என்றால், இப்பொழுது இந்தியாவில் இப்போ இந்தியாவுக்கு கீழே பன்னெண்டு பேர் ஏதாவது விளையாட்டு விளையாடுகிறார்கள் என்றால் பன்னெண்டு பேர் வெற்றி பெ பன்னெண்டு பேர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று கூற மாட்டார்கள், இந்தியா வெற்றி பெற்றது என்றுதான் கூறுவார்கள். அதே போலதான் கடவுள் வந்து பன்மை தன்மை உடையவர், அதனால இவர் வந்து இங்க சிருஷ்டித்தார்ன்னு இருக்குன்னு ஒரு மதீனத்தனமான பதிலை வந்து கொடுத்திருந்தார். அதாவது அதற்கு நான் அவரிடத்தில் என்ன கேள்வி கேட்டிருந்தேன் என்றால், அப்படி என்றால் ஆதியாகமம் ஒன்று இருபத்தேழில் உங்க கூற்றின்படி பார்க்கும்போது இந்தியா வெற்றி பெற்றதுன்னா அப்படின்னா இந்தியாவுக்குள்ள பன்னெண்டு பேர் இருக்கிறார்கள், அதனால வெற்றி பெற்றதுன்னு இருக்குதானா? அப்படின்னா இங்க வந்து தேவன் சிருஷ்டித்ததுன்னு தானே இருந்திருக்க வேண்டும். ஏன் தேவன் சிருஷ்டித்தார் என்று இருக்கிறது? நீங்க தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்தியா வெற்றி பெற்றதான். அப்படின்னா தேவன் சிருஷ்டித்தது தானே அங்க இருக்க வேண்டும். ஏன் தேவன் சிருஷ்டித்தார் என்று சிங்குலர்ல இருக்கு? ம் அப்படின்னா இவருடைய கூற்று எவ்வளவு தவறாக இருக்கிறது பாருங்க. அப்படின்னா இவர் கூற்றின்படி பார்த்தா எல்லா வசனத்தையும் மாத்தணும். தேவன் சிருஷ்டித்தது அப்படின்னு மாற்ற வேணும். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளுங்கள், ஆதியாகமம் ஒன்று முப்பத்தொன்னு கூட நம்ம எடுத்து வாசிப்போம். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஆறாம் நாள் ஆயிற்று. இப்போ இங்கே பாருங்க, அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார் தான் இருக்கு. இப்போ இந்த பார்த்தாருங்கிறது வந்து சிங்குலரா ப்ளூரலாங்க? பிரதர் நான் உங்ககிட்ட தான் கேட்கேன். இப்போ உங்கள் கூத்தின்படி பார்க்கறதுனா இந்தியா வெற்றி பெற்றதுன்னா இப்போ அப்படின்னா இங்கே வந்து தேவன் பார் எல்லாவற்றையும் பார்த்தது தான் இருக்கணும். ம் இல்லை ஒரு பன்மையாக இருக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் பார்த்தார்கள் தானே இருக்க வேண்டும். ஆனால் இங்கே திட்டமும் தெளிவாக ஒன்று இருபத்தி ஏழு, ஒன்று முப்பத்தொன்று, ஒன்று இருபத்தெட்டு எல்லாத்துலையுமே சிங்குலராக தான் இருக்கு. இதுக்கு நீங்க விளக்கம் கொடுங்கள் என்று இவர்கள்ட்ட கேட்டனா இவர்கள் இந்தியா வெற்றி பெற்றது அப்படிங்காருங்க. அப்படின்னா இங்க தேவன் சிருஷ்டித்தது எல்லாவற்றையும் தேவன் பார்த்தது அப்படிதானே இருக்க வேண்டும். அப்படின்னா எவ்வளவு மதியினத்தனமாக இவர்கள் வந்து திருத்துவ கா கொள்கைக்குள்ளாக இருந்து கொண்டு விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். என்றால் இந்த திருத்துவ கொள்கைக்குள்ளே இருந்து கொண்டது இப்படி ஊழியத்துக்குள் வருவதனால்தான் இவ்வளவு பெரிதான கள்ள ஊழியங்களும் இவ்வளவு பெரிதான கள்ள ஊழியர்களும் பெருகியிருக்கார்கள். ஆகையால் தயவு கூர்ந்து வேத சத்தியத்துக்குள்ளாக வாருங்கள். வேதம் எல்லா இடத்துலையுமே தேவன் ஒருவர் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. எங்கேயுமே தேவன் மூவர் நான்கு பன்மை தன்மையில வந்து கூறவில்லை. அவர் ஒருவரேங்கிறது சிங்குலர்ல எல்லா வசனமும் கூறுகிறது. வசனத்துக்கு தயவு கூர்ந்தால் செவி சாயுங்கள். மதீனத்துக்கு நேராக சென்று அழிவுக்கு நேராக சென்று விடாதீர்கள். ம் அதைத்தான் நான் போன வீடியோல கூறியிருந்தேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களினால் சாவீர்கள் என்று. அந்த அவருங்கிறது அடுத்த வசனத்துலலாம் இயேசு கிறிஸ்து பிதாவை தான் கூறி கொண்டு வருகிறார் என்பதை நான் சுட்டி காட்டியிருந்தேன். உடனே திருத்துவக்காரர்கள் என்ன கூறினார்கள் என்றால், அது மேசியாவை குறிக்கிறது, இந்த அவருங்கிறது மேசியாவை குறிக்கிறது. இந்த யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் சமாரிய ஸ்திரீயுடன் பேசும்போது வர வேண்டும் என்று அந்த மேசியா நீர்தானா என்று கேட்கிறார். அதுக்கு இயேசு கிறிஸ்து கூறுகிறார், நானே அவர் என்று கூறுகிறார். ஆகையால் அந்த அவருங்கிறது மேசியாவை தான் கூறுகின்றது, மேசியா தான் அவர் அப்படின்னு இவர்கள் வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யோவான் எட்டாம் அதிகாரத்தில் தெளிவாக அந்த அவருங்கிற இட அந்த இடத்துக்கு வந்து தேவன் வந்து பிதாவை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே எட்டுல தான் இவர் சொல்றார் நானே அவருங்கிறது, அது பிதாவை தான் குறிக்கிறது. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், சரி மேசியாவை தான் குறிக்கிறதுன்னு வச்சுக்கிடுவோங்க, இப்ப மேசியா யார் அதை பார்க்கணும் அல்லவா? அடுத்த வீடியோவில் அந்த மேசியா யார்? நீங்க இயேசு கிறிஸ்து மேசியான்னு விசுவாசிக்கீங்களா? கிறிஸ்துனால என்னது? இயேசு மேசியா, இயேசு மேசியான்னு விசுவாசிக்கீங்களா? அந்த மேசியா யார் என்பதுக்கு நமக்கு பழைய ஏற்பாடு திட்டமும் தெரியுமா ஆதாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வசனத்தை நான் அடுத்த வீடியோவில் நான் கூறுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசனம் கூறுகிறார் அந்த மேசியா யார் என்பதை. அந்த மேசியா யார் என்பதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அந்த மேசியா யார் என்றால் அந்த மேசியாவே பிதாதான். ஆமென்.